நமது தேசிய விலங்கு புள்ளி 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 நமது தேசிய பறவை மயில் பூமி எப்படி இருக்கும் கோளவரியமா இருக்கும் அப்துல் கலாம் யாரு விஞ்ஞானி அப்துல் கலாம் பிறந்த ஊர் பாதிஸ்பலம் திருக்குறளை எழுதியவர் யாரு வள்ளுவர் திருவள்ளுவர் எத்தனை குறள் எழுதினாரு 133 திருவள்ளுவர் எத்தனை அதிகாரங்கள் எழுதினாரு 133 பாரதியார் எங்க பிறந்தார்

மெய் எழுத்துக்கள் பன்னட் ஆயிரம் எழுத்து பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்குப்பூ குங்கிப்பூ நமது மாவட்டம் தென்னெல்வேலி அதிகம் முட்டையிடும் பிராணி கனையார் ஐரோப்பா கண்டத்தின் ஏழ்மையான நாடு அல்போனியா அதிக அளவில் உலகில் சிலை வடிவமைக்கப்பட்ட மனிதர் லெயிங் இந்தியாவின் தேசிய மரம் இதுமா ஆழமாகும் தமிழ்நாட்டின் தேசிய மரம் பன்னேர் மரம்